திருவாவடுதுறை ரொம்ப அருமையான பதிகம். இந்த பதிகத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். திருஞான சம்பந்தர் சீர்காழியிலிருந்து தலயாத்திரை புறப்படுற பொழுது அவருடைய தந்தையாரும் உடன் வருவதற்கே சென்றார். ஆனால் அதே சமயத்தில் எல்லா பயணத்தில் எல்லா காலமும் உடன் இருக்க முடியாது, வேள்வி செய்யக்கூடிய காலம் வந்தால் நான் வேள்வி செய்யறதுக்கு வர வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னார். அதை உடன்பட்டு திருஞான சம்பந்தரோட பயணம் பண்ணி கொண்டு வந்தார். திருவாவடுதுறைக்கு வந்த பொழுது சிவபாத இருதயர், நான் சீர்காழிக்கு செல்ல வேண்டும், வேள்வி செய்ய வேண்டும், வேள்வி செய்வதற்குரிய பொருளும் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ தான் சொன்னார், இப்படி கேட்பவர்களுக்கு நான் என்ன பொருள் கொடுக்க முடியும்? சிவபெருமானுடைய திருவடியின்றி வேறு பொருளை நான் அறியேன் என்று சொல்லி இறைவனை பாடினார். இறைவனுடைய அருளினாலே சிவபோதம் ஒன்று ஒரு பொன் உலவா கிழி பலிபீடத்தில் கொண்டு வந்து வைத்தது. இது இறைவன் உமக்கு அளித்தது என்று சொல்லிற்று. திருஞான சம்பந்தர் அதை சென்று எடுத்து தந்தையாரிடத்தில் கொடுத்து, இதில் இருக்கிற பொன்னை கொண்டு நீங்களும் வேள்வி செய்யலாம், சீர்காழியில் உள்ள வேத அந்தணர்கள் எல்லாருமே வேள்வி செய்யலாம், எல்லாரும் செய்த பிறகும் கூட இது பொருள் மிச்சமாக இருக்கும், இதை எடுத்துக்கொண்டு போய் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு உலவா கிழி அப்படின்னு. உலத்தல் அப்படின்னா அழிந்து போதல், கெட்டு போதல், இல்லையாய் போதல்னு அர்த்தம். உலவா என்று சொன்னால் அழியாத, கெடாத என்று அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு பொன் முடிப்பு, ஆ எடுக்க எடுக்க வந்துட்டு அப்படிப்பட்ட பொன் முடிப்பு. கிழி என்பது முடிப்பு என்ற பொருளில் வருது. கிழி என்பது ஆடைக்கு பெயர். ஆடையினாலே முடிக்கப்பட்ட முடிச்சுக்கு கிழி என்று. சி கே சுப்பிரமணியம் கிழி என்பது துணியிலிருந்து கிழிச்சு எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி கிழிச்சு எடுக்கப்பட்டது அல்ல, இந்த முடிச்சு கட்டுறதுக்குன்னே துணி நெய்யறது ஒன்று இருக்கு, அந்த துணி, அதனால் அதுக்கு கிழி என்று பெயர். ஒரு ஆடையிலிருந்து கிழிச்சு எடுத்தால் அதுக்கு கந்தைன்னு பேர். கந்தைன்னா அங்கங்கே பொத்த பொத்தலாக கிழிஞ்சு போனது, அது மட்டும் கந்தை இல்லை. ஒரு துணியிலேருந்து கிழிச்சு எடுத்துட்டாலே கந்தைன்னு அர்த்தம். அப்படி கந்தையினாலே முடிக்கப்பட்டதில்லை, முடிக்கிறதுக்கென்றே சரி. அதாவது இந்த கௌபீனம் இருக்கு இல்லையா, கௌபீனம் ரெண்டு வகையாக தயாராகுது. ஒன்று வந்து கௌபீனமாகவே தயாராகுது, இன்னொன்று அப்பப்போ தேவைக்கு ஒரு முழு வேட்டியிலையோ துண்டுலேயோ கிழிச்சு அணிந்து கொள்கிறது. இது எங்கே சொல்லியிருக்கு கேட்டால் அமர்நீதி நாயனார் புராணத்தில் இது கிழித்த கோவணம் என்று நெய்த கோவணம். சி கே சுப்பிரமணியம் அந்த இடத்துல அதை எழுதுறார், குறிப்பாக எழுதுறார். ஏன்னா நிறைய பேர் வந்து இது ஒரு துணியிலேருந்து கிழிச்சு எடுத்து வந்து ஒரு மூட்டை கட்டி வச்சாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அப்படி எழுதுறார். அது மாதிரி பொன் உலவா கிழி அப்படின்னு சொல்லி பார். ஆ திருஞான சம்பந்தர் எந்த இடத்துலையும் கேட்டு வாங்கினதில்லை, அவராக தான் கொடுத்தார். திருக்கோலக்காவில் போய் தாளம் கையிலே தாளம் ஒட்டி பா பாடினார். குழந்தைக்கு கை வலிக்குமே அப்படிங்கிறதுக்காக அவர் தாளம் கொடுத்தார். அவர் கொஞ்ச தூரம் நடந்து போனார், கொஞ்ச தூரம் தகப்பனார் தோளில் ஏறிட்டு போனார். குழந்தை நடந்து வருத்தப்படுதே அப்படிங்கிறதுக்காக பல்லக்கு கொடுத்தார். வெய்ய காலமாக இருந்தால் குடை, முத்து பந்தல் இவைகள் கொடுத்தார். இப்படி எல்லாம் அவரே தான் கொடுத்தார். கேட்டு வாங்கினதில்லை. ஸோ அவரா அரிச்சு வாங்கினார், கேட்டு வாங்கினார். நம்ம பாஷையில் சொன்னால் கொடுக்காவிட்டா விடமாட்டேன், அப்படியே வ வ வளைத்து கொள்ளுவேன் அப்படின்னு சொன்னார். வளைத்து கொள்வேன், என்ன கொடு கொடுக்காம நீ இந்த கோயிலை விட்டு அந்த பக்கம் போக முடியாது அப்படி சொல்லி. ஆனால் அவர்கிட்டையும் அவர்கிட்டையும் பெருமான் ஏமாற்றி இருக்கிறாரே. பேரூருக்கு வந்தார், பாட்டு பாடினார், பணம் கேட்டார். இது முத்தித்தலம், இங்கே பணமெல்லாம் கொடுக்க மாட்டோம், நடன தரிசனம் பார்த்த இல்லை அதுதான், மற்ற தலங்களுக்கு வா அங்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. அதனால் இவரும் விடாமல் கேட்டார், பெருமானும் கொடுத்துட்டு இருந்தார். ஆனாலும் அவர் எல்லா இடத்துலையும் கொடுக்கல. அவர் சில இடத்துல மறுத்து பண்ணியிருக்கார், சில இடத்துல விளையாட்டு பண்ணியிருக்கிறார். அது தோழர்கள் அந்த அவங்களுக்குள்ளால எப்படி வேணாலும் நடக்கும். திருஞான சம்பந்தர் கேட்டு பெற்றதில்லை. ரெண்டு இடத்துல தான் கேட்குறார். இது ஒரு இடம். இன்னொரு இடம் மதுரையில் சமணர்களை வாதில் வெல்ல போகிற பொழுது நான் போகலாமா வெல்லலாமா, திருவுள்ள குறிப்பு எப்படி அப்படின்னு கேட்டு போயிருக்கிறார். மற்ற இடங்களில் அவர் அவ்வாறு போகலை. அதனால தான் சிவபிரகாச பாடினார். அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? பெருமான் தான் கொடுத்தாருன்னு நீ ஏன் வாங்கினேன்? இது இவரை கேட்குறார், இது சுந்தரமூர்த்தி சாமியை. இவர் வாங்கிறதுக்கு தகுந்தவர் பிள்ளை. அவர் திருவீழிமிழலையில் காசு கொடுத்தாருல்ல, நீ வாங்கின, அவர் பிள்ளை வாங்குவார், நீ ஏன் வாங்கின அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ இவர் வாங்குவதற்குரியவர்னு தெரியுது. கேட்டு வாங்கலாம் அல்லது அவரே கொடுத்தும் வாங்கலாம். அதனால் அவர் கேட்டார் அப்படின்னு. அப்புறம் அதுக்கு சமாதானம் வேத வேள்விக்காக கேட்டார். அதை விளக்குவதற்காக வந்தவர் தானே, அதனால் அதுக்காக கேட்டார் அப்படின்னு சொல்லி. வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க வந்தவர் அவர். ஆகையினால அதன் பொருட்டு வேள்வி செய்யறது கேட்கிற பொழுது பெருமானிடத்தில் கேட்டு வாங்கி கொடுக்கறதுல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி. பாரு, இந்த பதிகத்தை பற்றி பெரிய புராணத்தில் நம் மலத்துயர் தீர்க்க வந்தருளிய ஞானச் செம்மலார் என்று திருஞான சம்பந்தரை சொல்லி திருவாவடுதுறையினில் சேர்ந்தார் அப்படின்னு சொல்கிறார். இந்த பதிகத்தை ஏனைய பதிகத்தை விட இந்த பதிகம் கொஞ்சம் வித்தியாசமானது. நாலடி மேல் வைப்பு. ஒரு பாட்டுன்னா நாலடியால் தானே முடியணும். அந்த நாலு அடிக்கு மேலே சில சீர்கள் கூடுதலாக வரும். அதுக்கு நாலடி மேல் வைப்பு அப்படின்னு பாடினார். அதை அவர் காட்டுறார். எடுத்தவன் தமிழ் பதிகம் நாலடியின் மேல் இரு சீர் தொடுத்த வைப்பொடு. ரெண்டு வரின்னு நாம் நினைக்கிறோம். அவர் என்ன சொல்றார்? இரு சீர் தொடுத்த வைப்பு அப்படின்னு சொல்றார். நம்ம சேர்க்கிறார். இரு சீர் தொடுத்த வைப்பொடு தொடர்ந்த இன்னிசையினால் துதிப்பார் என்று பாடினார். பாட்டு இந்த பதிகத்தினுடைய பொருளை சேக்கிழார் பாடி காட்டுறார். என்ன பாடுறார் பாருங்க. சென்று தேவர்தம்பிரான் மகிழ் கோயில் முன்பு எய்தி நின்று போற்றுவார் நீள்நிதி வேண்டினார்க்கு ஈவது ஒன்று மற்ற இலேன். நீள்நிதி வேண்டினார் தந்தையார், அவருக்கு ஈவதற்கு என்னிடத்துல பொருள் ஒன்றும் இல்லை. நீள்நிதி வேண்டினார்க்கு ஈவது ஒன்றும் மற்ற இலேன். உன் அடி அல்லது ஒன்று அறியேன். நான் திருவடியைத்தான் பொருள் என்று அறிந்தேன், ஆகையினால திருவடி தான் அவங்களுக்கு பொருளை கொடுக்க வேண்டும். அந்த கருத்தில் போகிறார். அப்பா கேட்குறார் நீ கொடு அப்படிங்கிறது கருத்து இல்லை. அவர் கேட்குறார், ஈவதற்கு என்னிடத்துல ஒன்றும் இல்லை, என்னிடத்துல இருக்கிறது உன்னுடைய திருவடி தான். அப்படியானா தகப்பனார் கேட்டால் கொடுக்கறது எது கொடுக்கணும்? திருவடி தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் ஒன்று அறியேன் என்று திருவடி அல்லது உன்னடி அல்லது ஒன்று அறியேன் என்று பேரருள் வினவிய. இந்த பாட்டில் வினவுதல், இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் நீ என்னை ஆள்கொண்டது இதுவோ அப்படின்னு கேள்வி. அப்போ வினவுகின்ற பதிகமாக இதை பாடினார் என்று இந்த பதிகத்துக்கு சேக்கிழார் பொருள் சொல்லி காட்டியிருக்கிறார் அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டும். என்று பேரருள் வினவிய செந்தமிழ் எடுத்தார் என்று இந்த பதிகத்தை பற்றி பாடுகிறார். திருவாவடுதுறை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதனால் அதை பற்றி நாம் அதிகமாக சொல்ல வேண்டாம். இப்போவும் இந்த பதிகத்தை ஓதி பலன் பெறுபவர்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். பாருங்கள். இடரினும் தளரினும் என இடரினும் இடரின் கண்ணும், இடரினாலும் அல்ல, தளரின் கண்ணும் தளர்ச்சியின் கண்ணும், அது ஏழாம் வேற்றுமை பொருளில் வருதுங்க. இடரினும் தளரும் இடரினாலும் தளரினாலும் அப்படி இல்லை. இடரினும் இடரின் கண்ணும் தளரினும் தளர்ச்சியின் கண்ணும் அப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். ஒரு நோய் தொடரினும் நோய் தொடர்தற்கண்ணும் உனகழல் தொழுது எழுவேன். எந்த சமயத்திலும் உன்னுடைய திருவடி தான் எனக்கு மருந்து, இடரை போக்கும் மருந்து, தளர்ச்சியை போக்கும் மருந்து, நோயை போக்கும் மருந்து. ஆகையினால இதான் திருவடி மற்ற ஒன்று என்று கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இது கருத்துடையது. என்ன கருத்து? தேவர்களை காப்பதற்காக நஞ்சத்தை உண்டாயல்லவா, அதுபோல இவர்கள் வேத வேள்வி செய்ய வேணும்னு நினைக்கிறார்கள், இவர்களுக்கு நீ உதவ வேண்டும் அல்லவா என்பது கருத்து. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே, எமக்கு ஈவது ஒன்று இல்லை என்று சொன்னான், நானாவது அவங்களுக்கு கொடுக்கணும், என்னிடத்திலிருந்து பெற்றாவது கொடுக்க வேணும், ரெண்டும் இல்லை என்று சொன்னால் நான் உனக்கு ஆளானது இதுதான். இதுவோ எமை ஆளுமாறு அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே அப்படின்னு சொல்லி இது இந்த வைப்பு எல்லா பதிகத்திலையும் எல்லா பாடல்லையும் கூட வந்து கொண்டு எல்லா இடத்துலையும் அதே மாதிரி ஆச்சு.
உரு நோய் உரு நோய் அப்படிங்கிறது பிறவி நோய் அப்படின்னா உடம்புக்கு வர நோய்.
ஆ இல்லை இல்லை, உரு நோய்னா உற்ற நோய் அல்லது மிக்க நோய், பிறவி பிற பிறப்பு நோய், பிறவி நோய் தான்.
நோய்.
அதை வந்து அவர் திருஞான சம்பந்தர் பாட்டுக்கு அதை சொல்லக்கூடாது. அதனால் இதெல்லாம் வந்து உடம்புக்கு வரக்கூடியது.
உடம்புக்கு வர.
திருஞான சம்பந்தரும் இந்த உடம்பை உடையவர் தான், வழிநடைப்பட்டு செல்லுகிறார். ஆகினால உடம்புக்கு வரக்கூடிய துன்பங்கள் அத்தனையும் அவருக்கும் வரும். அதை அவங்க பொருட்படுத்துவதில்லையே தவிர அவங்களுக்கு வரும். அது வந்ததுன்னா உன்னுடைய திருவடியை நினைச்சா அது நீங்கி போகும் அப்படிங்கிறது கருத்து. வாழினும் இதுவும் அப்படித்தான். சாவினும் என்பது செத் செத்து போகிறது அப்படிங்கிற கருத்தல்ல, சாதலை போன்ற துன்பம் வரினும் என்பது கருத்து. அந்த வாழ்வு என்பதுக்கு எதிர்மறையாக அதை வைத்துக் கொள்ள வேணுங்க. ஆக்கமும் அப்படி வச்சுக்கணும். வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீடினும் துன்பத்திலேயே போய் விழுந்தாலும் உனகழல் விடுவேனல்லே. தாழிளம் உனகழல் உன்னுடைய திருவடிகள், அது ஆறாம் வேற்றுமை பன்மை உருவாக சொல்லுவாங்க. உன உன் கடல்னு தானே இருக்கணும்னு நினைப்பீங்க, அப்படி அல்ல. உன என்பதே சொல்லு, உனகடல் உன்னுடைய திருவடி. சில பேர் ஆறாம் வேற்றுமையை பன்மை அகர உருவுன்னு சொல்லுவாங்க, சில பேர் பெயரெச்சத்து அகரம் அப்படின்னு சொல்லுவாங்க, குறிப்பு பெயரெச்சம்னு சொல்லுவாங்க. ரெண்டு விதமாக வரும். தாழிளம் தடம்புனல் தயங்கு சென்னி போழிளம் மதி வைத்த புண்ணியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஏவதொன்றமக்கு இல்லையே அதுவோ உனதுன்னருள் ஆவடுதுறையார். எல்லா இடத்துலையும் அதே மாதிரி பண்ணீங்க. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேனம்மா. மனவு மனம்தான் மனவுன்னு வரும், நனவு கனவு என்றார் போல. புனல் விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலெறி அனல் புல்கு கையவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஏவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதுன்னருள் ஆவடுதுறையார். தும்மலோட அருந்துயர் தோன்றிடினும், மேலே சொன்ன இடர்னும் தளர்னு வருது இல்லைங்களா, அதனுடைய விரிவு தான் இது. தும்மலோடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியலால் அறற்றாது என்னா கைமல்கு வரிசிலை கணையொன்றினால் மும்மதில் எரியழ முனிந்தவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையர்.
கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன். என்னுடைய பொருள் என்னை விட்டு எங்காவது தவறி போனாலும் கூட உன்னுடைய திருவடியைத்தான் சிந்திப்பேன், அதை பற்றி நான் வருந்தி கொண்டிருப்பதில்லை அப்படின்னு கருத்து. கொய்யணி நறுமலர் குலாய சென்னி மையணி மிடருடைய மறையவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றமுக்கு இல்லையே, அதுவோ உனது அருள் ஆவடுதுறை அரணே. வெந்துயர் தோன்றியோர் வெறுவுரினும், வெறுவுதல் அஞ்சுதல். ஒரு துன்பம் வந்தது, அந்த துன்பத்தை கண்டு அஞ்சி அச்சம் வரும். அந்த அச்சத்தின் கண்டு உன்னுடைய திருவடியைத்தான் நான் நினைப்பேன். அதாவது சில சமயத்தில் நாம் துன்பம் வந்தால் இறைவனை நினைப்போம். சில சமயத்தில் துன்பம் மிகுதியாக போனால் இறைவனை கூட நினைக்க மாட்டோம், வேறு என்னென்னமோ பண்ணிட்டு கிடக்கும். அந்த சமயத்தில் இறைவனை நினைக்கணும்னு தோணலைங்க எனக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி இவர் அப்படி அல்ல. வெந்துயர் தோன்றியோர் வெறுவுரினும் எந்தாய் உன் அடியலால் ஏத்தாது என்னா ஐந்தலை அரவு கொண்டு அரைக்கசைத்த சந்தவன் பொடியணி சங்கரனே, இதுவோ எமை ஆளுமாறு ஏவதொன்றமக்கில்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையர். வெப்பொடு விரவியோர் வினைவரினும், உடம்புக்கு வருகிற நோய்களில் இவைகள். இதை வேணும் வழிநடை படுறவங்களுக்கு இதெல்லாம் சுலபமாக வரும். அந்த மாதிரி வந்தது தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு வந்தது. திருவொற்றியூர்லேருந்து வசந்த விழா காணுகின்ற ஆசையோடு திருவாரூருக்கு வர்றார். எவ்வளோ தூரம் நடந்து வரணும். அந்த காலம் வந்து வேனிற்காலம். வேனிற்காலம் வெப்பம் மிகுதியான காலம். வழி நடந்து வர்ற பொழுது உடம்புல அந்த வெப்பம் தாக்கும். அதனால் வந்த துன்பம் தான். அதுதான் அங்கே திருத்துருத்தியில் ஒரு போக்கி கொண்டது. வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்பாவு நடிகளால் அறற்றாதென்னா ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழல் எழ விழித்தவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றமுக்கு இல்லையே, அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. பேரிடர் பெருகியோர் பிணிவரினும் சீருடை கடலால் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி ராவணனை, ஏர் என்பது அழகு, ஏருடை மணிமுடி ராவணனை ஆரிடர் படவரை அடர்த்தவனே, வரையின் கீழ் அடர்த்தவன் வரை மலை, இதுவோ எமை ஆளுமாறு ஏவதொன்றமக்கு இல்லையே, அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையர். உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒன்மலர் அடியலால் உரையாதென்றான். அப்போ சகலத்தில் கேவல நிலைக்கு வந்தாலும் கூட திருவடி சிந்தையிலே இருந்து கொண்டிருக்கும் அப்படின்னு கருத்து. கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பரிதாயவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஏவதொன்றமக்கு இல்லையே, அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையார். பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன் அடியலால் அறற்றாது என்னா புத்தரும் சமணரும் புறனுரைக்க பத்தருக்கு அருள் செய்து பயின்றவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஏவதொன்றமக்கு இல்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடு. பித்து முதலிய பிணி வந்தால் என்னென்னதையோ பிதற்றுவாங்க. அந்த பிதற்றுதல் எங்கே எங்கேருந்து வரும்னு கேட்டால் உள்மனத்தில் பதிந்திருக்கிறது தான் பிதற்றுதலாக வரும். இவர் அந்த காலத்திலும் கூட திருவடியைத்தான் பித பிதற்றி கொண்டிருந்தாரே தவிர வேறு எதுவும் செய்யவில்லை அப்படின்னு சொன்னால் இவருடைய உள்மனத்தில் இறைவனுடைய திருவடி என்று வேறு எதுவும் இருந்ததில்லை அப்படின்னு அர்த்தம். ஒரு பெரியவர், அவர் பேர் இப்போ சீக்கிரம் ஞாபகம் வரல. அவர் என்ன பண்ணாராம், எப்பொழுதும் இறைவனையே நினைத்து கொண்டிருப்பவர். கஞ்சனூரில் இருந்தவர்.
அப்பைய தீட்சிதர்னு நினைக்கிறேன். ஆ ஆமாம் ஆமாம், அப்பைய தீட்சிதர். அப்பைய தீட்சிதர் தானே? அப்பைய தீட்சிதர். அது எப்போதும் இறைவனே சிந்தித்து கொண்டு போகிறான். அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது, ஒரு கால் நம்ம மறந்து இறைவன் பெயரெல்லாம் வேறு எதையாவது சொல்லிக்கிட்டு இருப்போம் என்னமோ தெரியல. அதை சோதனை பண்ணி பார்க்குறதுக்காக இந்த ஓமத்தங்காயை கொண்டு வந்து கொடுங்க, நான் சாப்பிட்றேன், அது சாப்பிட்டா பைத்தியம் பிடிக்கும், அறிவு மயங்கி போகும்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் குறிச்சிக்கங்க. அதன் பிறகு அதை முறிக்கிறதுக்கு மருந்து இருக்குது இல்லையா, அதை கொடுங்க, அதன் பிறகு நான் எப்படி இருந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். அதை சாப்பிட்ட பொழுதும் கூட இறைவனை தவிர வேறு எதையுமே அவர் பேசினது கிடையாது அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம மனசில் தான் தூங்கி எழுப்பினாலும் கூட நல்ல தூக்கத்தில் தட்டி எழுப்புனா, திடுக்குன்னு எழுப்புனா இதை தான் சொல்லணும் அவர். அது மாதிரி ஒரு பொருளை ஆழ்ந்து சிந்திக்கிறவங்க அப்படி தான் இருக்கணுங்க. அதனால் இந்த படிக்கிறவங்கள கூட அப்படி தான் சொல்லுவாங்க. நாங்கள் தமிழில் அப்படி தான் சொல்லிக்கிறது. அவனை தூக்கத்தில் தட்டி எழுப்பி ஆகு பேருக்கு இலக்கணம் என்னன்னு சொல்கிறான்னா உடனே சொல்லுவான் சூத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நன்னூல் முதலான இலக்கணங்கள் படிக்கிற பொழுது நல்லா படிக்கிற ஆளை பார்த்து நாங்கள் அப்படி தான் கேள்வி பண்ணுவோம். அவனா தூக்கத்தில் தட்டி எழுப்பி இலக்கணம் சொல்லிட்டான்னா சொல்லுவான் அவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அது மாதிரி பித்தோடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன் அடியலால் அறற்றாது என்ன புத்தரும் சமணரும் புறனுரைக்க பத்தருக்கு அருள் செய்து பயின்றவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஏவதொன்றமைக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. அலைபுனல் ஆவடுதுறை அமர்ந்த இலைநுனை வேற்படை எம்மிறையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன, அடுத்த வரி நல்லா ஞாபகம் வச்சுங்க, விலையுடைய அருந்தமிழ் மாலை வல்லார். இந்த அருந்தமிழ் மாலைக்கு விலை கிடைச்சிருக்குது அவருக்கு. விலையுடைய அருந்தமிழ் மாலை வல்லார். ஆனால் உலவாக்கிழி கிடைச்சது இல்லையா, அதை குறிப்பில் சொல்கிறார். அது விலையுடைய அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வேனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. இதை பாடினா பணம் கிடைக்கும் அது கிடைக்கும்னு ஒரு பாடலை, விலையுடைய அருந்தமிழ் மாலைன்னு தான் சொன்னார். ஆனால் இதை பாடினா வினை நீங்கும், விண்ணவர் உலகம் கிடைக்கும். வினையாயின நீங்கி போய் விண்ணவர் உலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலர், மீண்டும் நிலத்திலே வந்து பிறக்க மாட்டார்கள். எனவே விண்ணுலகம் என்பது இந்த இடத்துல நாம் வந்து சிவலோகத்தை வச்சுக்கணும், சொர்க்கலோகத்தை வச்சுக்கொள்ளக்கூடாது. அங்கே சிவலோகம் என்பது எதன் காரணமாக வருவது? சரியை காரணமாக வருவது. சாலோகம் சாமீபம் சாரூபம் வருதில்லை. இந்த பதிகம் பாடுதெல்லாம் சரியை திருப்பணியை சேர்ந்தது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரியை பதிகம் பாடுவதெல்லாம் சரியை திருப்பணியை சேர்ந்தது. எனவே இதுக்கு உடனடியாக கிடைக்கிறது சாலோகம். உருத்திரர் உலகம்னு சொல்லுவாங்க. இவரே பாடியிருக்கிறார், உருத்திரர் உலகம்னு சொல்லுவாங்க. அங்கே இருந்தபடியே பிரளய காலத்தில் பெருமானால ஞானம் உபதேசிக்கப்பெற்று திருவடி அடைவார். திரும்ப வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்பொழுது எதுவும் பிரளய காலம் இல்லைன்னு சொன்னால் மீண்டும் இவங்க பிறக்க வேண்டி வரும். பிரளய காலம் இருந்துன்னு சொன்னால் பிரளய காலத்தில் பிரளய கால இதில் சிவபெருமானாலே ஞானம் உபதேசிக்கப்பட்டு அப்போ தான் அவங்க பிரளயாகலருங்கிற நிலையை அடைவாங்க. ஞானம் உபதேசிக்கப்பட்டு திருவடியை அடைந்து விடுவாங்க. அதனால் நிலமிசை நிலையிலர் அப்படிங்கிறதுக்கு இந்த பூமியில் மீண்டும் பிறந்து வாழக்கூடிய தேவை அவர்களுக்கு இருக்காது. சிவலோகம் சாலோகம் அடைவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த அளவோட இன்றைய பாடம் நிற்கின்றது.